அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review for Gowri. Gowri serial அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, துர்காவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இது வரைக்கும் கௌரி சீரியலில் துர்காவுக்கும் கௌரிக்கும் ஆபத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிற காலன் மற்றும் ஜமீன் ஆவுடையப்பனுக்கு இன்றைக்கி நடக்க போகிற சீரியலில் தான் வந்து ரொம்பவும் ட்விஸ்டிங்காகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. ரொம்பவும் எதிர்பார்க்க முடியாத ஒரு அடியே, மரண அடியே வந்து நம்மளோட கடப்பா கனகா கொடுக்க போகிறாங்க. நம்மளோட கௌரியை காப்பாற்றுறதுக்காக கடப்பா கனகா இறங்கி வந்து அடிக்க போகிறாங்க. கோடாரி கும்பல் அவங்க கையில் சிக்கிட்டு ரொம்பவும் அனுபவிக்க போகிற நரகமான வேதனையை இன்றைக்கி எல்லாருமே நம்ம எல்லாருமே பார்க்க போகிறோம். யாரும் சீரியலில் வரக்கூடிய ப்ரமோவோ சீரியலோ எதையுமே மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட துர்கா வந்து, அதாவது கடப்பா கனகா வந்து கௌரியை காப்பாற்றுறதுக்காக ஒரு ஜமீன் வாளை எடுத்துக்கிட்டு வேகமாக மாசாணி அம்மன் கோயிலுக்குள்ளே வந்தாங்க. எப்படி வந்தாங்கன்னா, நம்ம கடப்பா கனகா கேதார கௌரி பூஜை மூலிமா மாசாணி அம்மன் அவங்க உடம்புக்குள்ளே புகுந்து வந்து கௌரியை காப்பாற்றுறதுக்காக நேர்லேயே வந்து. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட வேதபள்ளி அம்மாவும் கௌரி பாப்பாவை காப்பாற்றுறதுக்காக தன்னோட முழு மாந்திரீக சக்தி மொத்தத்தையும் நம்மளோட கடப்பா கணக்குள்ள செலுத்தி நம்மளோட துர்கா வந்து கௌரியை காப்பாற்றுற மாதிரி நம்மளோட வேதவள்ளி அம்மாவும் செஞ்சிட்ருக்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் லைக் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி பொங்கல்.